Hi friends, welcome to Kuttimas Kurkure. இன்னைக்கு நாம சமையல்ல ருசியை கூட்டுறதுக்கான சில டிப்ஸுகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எலுமிச்சை சாதத்துக்கு தாளிக்கும் போது ஒரு கொடமிளகாய மெல்லுசா நீல வில்லையில அரிஞ்சுக்கிட்டு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சாதத்துல கலக்கலாம். ஒரு பிடி துருவிய கேரட்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா எலுமிச்சை சாதம் நல்லா இருக்கும். எந்த வகையான சாதம் செய்யறதுக்கு முன்னாடியும் சாதத்தை ஒரு பெரிய தட்டுல போட்டு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் கலந்து நல்லா ஆறுன பிறகு சாதம் கலந்தோம் அப்படின்னா உதிரி உதிரியா இருக்கும். புளிக்காய்ச்சல் தயாரிச்சுட்டு புளி சாதம் கிளறதுக்கு முன்னாடி சூடான சாதத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி கிளறணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு இதை வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு புளிக்காய்ச்சலோட அந்த பொடியையும் திட்டமா தூவி கிளறணும் அப்படின்னா கோவில் பிரசாதம் போல அருமையான ருசியோட இருக்கும். பொரித்த அப்பளங்கள் மீந்து போய் நமத்து போய் இருந்துச்சு அப்படின்னா துண்டு துண்டா கிழிச்சு வெறும் வாணலியில வறுத்து கொஞ்சம் தேங்காய், கருவேப்பிலை, புளி, பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில அரைச்சோம் அப்படின்னா அப்பள துவையல் ரெடி. சூடான சாதத்துக்கு இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இஞ்சியை துருவி வெயில்ல காய வச்சு பொடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காஃபி, டீ, குருமா, பொங்கல் அப்படின்னு இந்த பவுடரை சேர்க்கும் போது மனத்துக்கு மனமும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மிளகாய் பொடிக்கு மிளகாய் வறுக்கும் போது ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா கமரல் இல்லாம இருக்கும். முருங்கைக்கீரை சமைக்கும் போது சிறிதளவு சர்க்கரையை கலந்து சமைச்சோம் அப்படின்னா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டிக்கிடாம உதிரியா இருக்கும். பலாப்பழ சுளைகளில் உள்ள கொட்டைகளை சேகரித்து உலர வச்சு மேல் தோலை உரிச்ச பிறகு திரும்பவும் காய வைக்கணும். நல்லா காஞ்ச பிறகு பொடிச்சு வச்சுக்கிடணும். இந்த பொடிய சாம்பார், குருமா கெட்டியாகிறதுக்கு இதுக்கெல்லாம் சேர்க்கலாம், ருசியா இருக்கும். வடைக்கு மாவு அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் அதுல விடணும். மாவு சட்டுன்னு இறுகிடும். மோர் குழம்பு நல்ல வாசனையோட இருக்கணும் அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி போட வேண்டாம். குழம்பு பொங்கி வரும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்தாலே போதும், கமகமான்னு மணமா இருக்கும். வெண்டைக்காய் பொரியல் செய்யும் போது கொல கொலப்போட இருக்கிறது சிலருக்கு பிடிக்காது. ஒரு தக்காளிய துண்டுகளாக்கி சேர்த்து வதக்கி பாருங்க, பொல பொலப்போட இருக்கிறதோட சாப்பிடுறதுக்கும் அருமையா இருக்கும். அடை, தோசை, வடை மாவுல வெங்காயம், கீரை, வாழைப்பூவை நேரடியா சேர்க்காம கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதக்குன பிறகு சேர்த்தோம் அப்படின்னா அது நறுக்கு நறுக்குன்னு வாயில அகப்படாம நல்லா வெந்து சுவையா இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கு மெல்லிய வட்டங்களாக நறுக்கி அது கூட பயத்த மாவு, உப்பு, காரப்பொடி சேர்த்து பிசிறி எண்ணெயில பொரிச்செடுத்தோம் அப்படின்னா சுவையான இனிப்பு, காரம், உப்பு கலந்த சிப்ஸ் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.